பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. அப்ப நமக்குள் என்ன உண்டாயிருக்கிறது சொல்லுங்க? அவருக்குள் பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்காக உண்டாக்கப்பட்டுச்சு. அப்ப நமக்குள்ள என்ன உண்டாச்சு? ஃப்ரீடம் உண்டாச்சு. எனக்குள்ள மீட்பு உண்டாச்சு. இப்போ இந்த மீட்கப்பட்டதான ஒரு நற்செய்தி இருக்கு இல்லைங்களா? மீட்கப்பட்டதான நற்செய்தி இருக்கு இல்லைங்களா? இந்த நற்செய்தியை என்னுடைய வாழ்க்கையினுடைய அனுபவமாக நான் ஒவ்வொரு நாளும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள் சந்தோஷமாயிருங்கள்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன் சந்தோஷமாக இருக்கலன்னா, சந்தோஷமாக இருக்க முடியலன்னா, நான் மீட்கப்பட்டதை நான் மறந்துடுறேன். இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நான் மீட்கப்பட்டதை நான் மறந்துடுறேன், நான் ரட்சிக்கப்பட்டதை மறந்துடுறேன், நான் பாவ மன்னிப்பு பெற்றதை நான் மறந்துடுறேன், நான் விடுதலை அடைஞ்சதை நான் மறந்துடுறேன். அப்போது நான் வந்து பாவ மன்னிப்பு அடைஞ்சதை நான் மறந்து மறந்து மறக்கிற அளவுக்கு ஒன்று இருக்குன்னா, அப்போ அதை விட என்னது இருக்குது இந்த உலகத்தில்? அதுக்கு அதை விட எனக்கு பவர் இருக்குது. எத்தனை பேர் நம்புறீங்க பாவத்திற்கு நிறைய வல்லமைகள் இருக்குன்னு சொல்லி எல்லாம் நம்பிட்டு இருக்காங்க. பாவத்திற்கு விட தேவனுடைய மீட்பிற்கும் அதிகமான வல்லமைகள் இருக்கிறது. பாவத்தை விட, வியாதியை விட, தரித்திரத்தை விட, நாச மோசங்களை விட, இன்னும் இந்த உலகத்தில் இருக்கிறதான ஒட்டுமொத்ததான பிரச்சனைகளை விட தேவனுடைய நாமத்திற்கு அதிகமான வல்லமை இருக்கிறது என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம். தேவனுடைய நாமத்தை தாண்டி வேற இந்த உலகத்தில் வேற எதுக்குமே பவரே இல்லை.